அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு நீண்ட நாள் எதிர்பார்த்த நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் களத்தில் இறங்கிவிட்டான் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய வகையில் சுகாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் கடகராசிக்காரர்களுக்கு சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார். நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் கடகராசிக்காரர்களுக்கு ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த வேளை என்பது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அமோகமான நன்மையை அள்ளி கொடுக்கும் அற்புதமான தருணமாக அமைகிறது. எனவேதான் இனிமேல்தான் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் உறுதியாகவே தொட்ட காரியம் அனைத்தும் வெற்றி பெறும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் பல நல்ல வாய்ப்புகள் ஆட்சி பலம் பெறக்கூடிய சுக்கிரனின் பெயர்ச்சி காரணமாக நிறைவாகவே கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாகவே வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் ராசியின் அதிபதியான சந்திரனின் பார்வையில் நட்பு கிரகமாக இருக்கிறாருங்க. அதே சமயம் ராசிக்கு சகாயமானவராக பார்க்கப்படுகிறாருங்க சுக்கிரன். ஏனென்றால் நான்கு மற்றும் பதினோராம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். எனவே அவர் இந்த வேளையில் மிக வலுவாக ஆட்சி பலம் பெறுவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பு தான். ஆனால் சுக்கிரனின் பார்வையில் ராசியின் அதிபதியான சந்திரனை பகை கிரகமாக பார்த்தாலும் கூட சந்திரனின் பார்வையில் நட்பு கிரகமாக இருப்பவர்தான் அசுர குருவாக இருக்கக்கூடிய சுக்கிரன். அவர் இந்த வேளையில் ஆட்சி பலம் பெற்று கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தை வலுவாக பார்ப்பதால் பல நன்மை நிச்சயமாக உண்டு. இதற்கு மிக முக்கிய காரணம் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் மூன்று, ஆறு, எட்டு, பனிரெண்டு இந்த நான்கு இடங்களில் மறைந்து வலம் வருவார். அவ்வளவு சிறப்பான நன்மைகளை இந்த இடங்களில் சந்திக்க முடியாது. அதே சமயம் ரெண்டு, நான்கு, ஐந்து, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக கருதக்கூடிய நான்காம் இடத்தில் சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கக்கூடியவர்தான் சுக்கிரன். அவர் ஆட்சி பலம் பெற்று வலுவாக அமர்ந்திருப்பதால் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உயர்வும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அடுத்தடுத்து நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கடகராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது பொதுவாகவே மனித வாழ்க்கையே தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு ஆற்றலும் வல்லமையும் படைத்தவராக பார்க்கக்கூடியவர்தான் சுக்கிரன். அவர் இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகளையும் சிரமங்களையும் சிக்கல்களையும் முற்றிலுமாக தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றி கொடுப்பதால் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் உறுதியாகவே ரெட்டிப்பு நன்மை, மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் அபரிவிதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார். எனவே சரியாக இந்த தருணத்தை நுட்பமாக தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்வது கடகராசிக்காரர்களாகிய உங்களுடைய கையில்தான் இருக்கிறது. ஏனென்றால் செல்வ செழிப்பு, ஆடம்பரமான வசதி வாய்ப்பு, சௌகரியமான சூழல், மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கை, தன ரீதியாக எந்த விதமான சிக்கலும் இல்லாத சூழல் போன்ற அனைத்துமே கிடைக்க வேண்டும் என்றால் நவகிரகங்களிலே சுக்கிரனின் அருள் இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியமான ஒன்று. அப்படிப்பட்ட அளவிற்கு வல்லமை பெற்றவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் பொதுவாகவே ஆட்சி பலம் பெறுவது வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதிலும் இந்த வேளையில் சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான நன்மைகளும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. நினைப்பதை காட்டிலும் பல காரிய தடைகளை தவிடுபடியாக்கி வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமாக அமைவதால் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் தடைதாமதமின்றி சிக்கல் சிரமமின்றி உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் கடகராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வலுவாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது சுக்கிரன் இந்த வேளையில் மிக வலுவாக சுகஸ்தானத்தில் அமர்ந்து தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதால் தொழில் ரீதியான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வருமானம் உயரக்கூடிய சந்தர்ப்பம் சிறப்பாக அமைகிறது. அதோடு மட்டுமல்லாது சுகபோக வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பம் உண்டு. சுக்கிரன் என்றால் சுத்தம், சுத்தபத்தமாக வாழக்கூடிய சந்தர்ப்பத்தை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. உணவு, உடை சார்ந்த விஷயங்களில் அதிக கவனம் செலுத்தக்கூடிய சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்துகிறார். ஆடைகளில் அதிக கவனம் செலுத்துவதால் புறத்தோற்றம் பொலிவு பெறும் சிறப்பான வேலையாக அமைகிறது. ஏனென்றால் பொதுவாகவே ஆள் பாதி ஆடை பாதி என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட சூழலில் இந்த தருணத்தில் உடை நேர்த்தியாக மேற்கொள்வதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த தருணத்தில் நிறைவாக சந்திக்க முடியும். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் கடகராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சுக்கிர தசையோ அல்லது சுக்கிர புக்தியோ நடைபெற்றால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஆளுமை பண்பு, எதிர்பார்க்கக்கூடிய பொருளாதார ரீதியான வளர்ச்சி, முன்னேற்றம் போன்ற அனைத்துமே நிறைவாக உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது அறுபத்தி நான்கு கலைகளில் பல நுட்பமான விஷயங்களை கற்றுக்கொண்டு உங்களுடைய தனித்திறமையை வெளிக்கொணரப்பட்டு அதன் மூலமாக மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சி உங்களை தேடி வரும். கலைத்துறையின் நாயகன் என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு பெயர் புகழ அதிகரிப்பதோடு அதன் மூலமாக பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறார். எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பொருளாதார ரீதியாக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்தி கொண்டால் கடகராசிக்காரர்களுக்கு கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் பொருளாதார ரீதியான வளர்ச்சி நிறைவாக கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்க முடியும். உங்களுடைய அனுபவ அறிவு மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சி காணக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் அடுத்தடுத்து நிறைவாக மாற்றிக் கொடுக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை முற்றிலுமாக தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒன்றாக மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க. குடும்பத்தில் பல்வேறு வகையான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் நிச்சயமாக விலகும். உடல்நல ஆரோக்கிய தொல்லைகளை விலக்குவதோடு எதிர்பார்க்கக்கூடிய நிம்மதியான உடல்நல ஆரோக்கியம் நிறைந்த விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். வீண் விரயங்க செலவுகள் கட்டுக்குள் வரும். அலைச்சல் சிரமம் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகும். பொன்பொருள் சேர்க்கை கிடைப்பதோடு மட்டுமல்லாது பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் நிறைவாக அமையும் அற்புதமான வேலையாக அமைகிறது. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் மனதிற்கு பிடித்த நல்ல வேலை வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் பெரிய அளவில் இருக்கக்கூடிய காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க சுக்கிரன். உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய நிதி சார்ந்த விஷயங்களில் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். வருமானம் உயரக்கூடிய வகையில் களத்தில் இறங்கிவிட்டான் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய வகையில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பாக அமையும். எனவே கடகராசிக்காரர்களுக்கு ரெட்டிப்பு நன்மையும் வளர்ச்சியும் நிறைவாக உங்களை தேடி உறுதியாகவே வருகிறது. இந்த வேளையில் மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. வித்யாகரகரான புதனுடன் இணைந்திருப்பதால் கல்வியில் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சி நிறைவாக கிடைக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் விவசாயம் சார்ந்த பணிகளில் எதிர் எதிர்பார்த்தபடியே சூழ்நிலைக்கு ஏற்றவாறு முடிவுகளை எடுத்து சிறப்பாக செயல்படக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் தடையில்லாமல் வெற்றிகரமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் அபரிவிதமாகவே கிடைக்கிறது. எனவே தவறவிடாமல் கடகராசிக்காரர்கள் இந்த தருணத்தை நுட்பமாக பயன்படுத்தி கொண்டால் இந்த தருணத்தில் பொன்பொருள் சேர்க்கை அமைவதோடு மட்டுமல்லாது புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் கடன் சார்ந்த தொல்லைகளிலிருந்து வெளிவரக்கூடிய சிறப்பான வாய்ப்புகளும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே கடகராசிக்காரர்கள் சுக்கிரனின் நாளாக இருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். எவ்விதமான காரிய தடையும் சிக்கலும் சிரமமும் இன்றி நன்மை நிறைவாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்கும். கடகராசிக்காரர்களுக்கு சரியாக நுட்பமாக கடகராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.